இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நல்வாழ்த்துக்களை உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1 பேதுரு 5:6 வசனங்களை வாசிப்போம்.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள்.
பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் இடத்துல எருசலேமை கைப்பற்றபடி ஒரு அடிமையாக போனது தான் தானியேல். அங்கே என்ன செய்தாங்கன்னா, எருசலேம் இருக்கிற எல்லா ஜனங்களையும் கொண்டு வந்து தன் தேசத்திலே சிறைக்கதியாக அவர் எல்லாத்தையும் அடைக்கப்பட்டார்கள். அவர் அடிமையாக போனது மட்டுமல்ல, உணவு சரியாக அவர் உண்ண முடியாது, சுதந்திரமாய் வாழ்க்கையிலே வாழ முடியாது, அவருடைய கஷ்டத்தை ஆட்டி பகிர்ந்து கொள்ள முடியாது. அந்த தேசத்தினுடைய ராஜா என்ன சொல்கிறாரோ, ஒரு அடிமையாக போனவர் தான். அப்பேற்பட்ட நிலைமையில தான் தானியேல் அந்த இடத்துல ஒரு சிறை கைதியாக அவர் உள்ளே போனார். ஆனால் தானியேல் தேவனுக்கு பயந்து அவர் கட்டளையை கடைசி மட்டுமே அவர் விடாதபடி இருந்தார். முதல் காரியம், எந்த விதமான தீட்டுப்பட முடியாத மதுபானங்களை அவர் தொடப்படலை. இரண்டாவது காரியம், 3 வேளையும் தேவனை ஜெபித்தார். ராஜாவுடைய சொப்பனத்துக்காக அதன் அர்த்தத்தையும் அவர் சொல்லப்பட்டார். இப்போ நம்ம ஒரு கனவு காண்டனா, சொப்பனை காண்டனா, அந்த சொப்பனத்தை போய் சொன்னால் அதுக்குண்டான அறிவுரை சொல்லுவாங்க. ஆனால் இந்த ராஜா என்ன செய்தார்னா, நான் சொப்பனத்தையும் சொல்ல மாட்டேன், நான் என்ன சொப்பனை கண்டனோ அதோட அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் இங்கிருக்கிற அநேகர் நான் கொன்று போடுவேன்னு சொல்லி அந்த இடத்துல தான் தானியேல் இருந்தார். ஆனால் அங்கிருக்கிற அநேக இடத்துல தன்னுடைய குறி சொல்கிற ஆட்கள், ஜோசியர்கள், ஞானிகள் யாருனாலும் இந்த விளக்கத்தை சொல்ல முடியல. ஆனால் கர்த்தர் ராஜாவுடைய சொப்பனத்தும் என்ன கண்டார், அதோடைய அர்த்தத்தையும் அவர் சொல்லி 10 மடங்கு கிருபையாக தானியேலை ஆசீர்வதித்தார். தானியேல் 1ஆம் அதிகாரம் 20 வசனங்களை வாசிப்போம்.
ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான்.
இவ யாருனாலும் சொல்ல முடியாத ஒரு கிருபையை தானியேலுக்கு கர்த்தர் கொடுத்தார். ஆனால் ராஜா கண்ட சொப்பனத்தையும் சொல்லணும், அதோடைய அர்த்தத்தையும் சொல்லணும். இது யாருனாலும் சொல்ல முடியல. ஆனால் தானியேல் ஒரு சிறைக்கைதியாக போகும்போது கர்த்தர் தானியேலோடு பேச அந்த சொப்பனத்தையும் அந்த பதிலும் கொடுத்தார். ராஜ இடத்துல மிகுந்த உயர்வு ஸ்தானத்திலே தானியேலுக்கு கிடைத்தது. எல்லாரும் தானியேலை பாராட்ட ஆரம்பித்தார்கள். ஆனால் அங்கிருக்கிற எல்லாத்துக்கும் தானியேல் மேலே ஒரு பொறாமை விட்டுச்சு. இனிமேல் அந்நிய தெய்வத்தையோ அவங்க இஷ்ட தெய்வத்தையோ வணங்கக்கூடாது, ராஜா மட்டும் வணங்கணும் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனாலும் இந்த சட்டத்தை தானியேல் மீறினார்.
என் தெய்வத்தை தவிர்த்து எந்த தெய்வத்தை நான், எந்த ராஜாவை நான் வணங்க மாட்டேன் என்று சொல்லி 3 வேளை தவறாமல் ஜெபிக்க ஆரம்பித்தார். தரியு ராஜா என்ன செய்தார் என்றால், இது ராஜாட்ட போய் என்ன செய்தார்னா, ராஜாவே, இந்த தேசத்தினுடைய சட்டத்தை இந்த தானியேல் மீறி விட்டார் சொல்லி உங்களை வணங்க மாட்டேன், தன்னுடைய தெய்வத்தை வணங்க வேண்டும் சொல்லி இவருக்கு என்ன சிங்க கோயில மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டார்கள். அப்பொழுது தானியேல் என் தேவனை தவிர்த்து யாரையும் நான் ஆராதிக்க மாட்டேன்னு சொல்லி முழு விசுவாசமாய் தேவனிடத்தில் தானியேல் வைராக்கியமாக இருந்தார். இந்த சட்டங்கள் கொண்டு வந்த போதும் தானியேல் 3 வேளை கர்த்தரை தவறாமை ஜெபிச்சு கொண்டிருந்தார். தேவனுடைய கட்டளையும் அப்படியே செய்து கொண்டிருக்கும் போது தானியேலை பழிய சுமத்து சிங்க குகையில போட்டார்கள். அப்பொழுதும் தானியேல் தேவன் மேல விசுவாசமாக இருந்தார். தானியேல் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசிங்க.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாத படிக்க தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேன் என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்றான்.
ராஜாவே, உனக்கு விரோதமாக நான் செய்யலை, ஆனால் நானும் எந்த தவறு செய்யலை, இது நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி மௌனமாக இருந்தார். அநேக சிங்கம் அங்கே இருந்துச்சு, பசியாக இருந்துச்சு. ஆனால் இவங்க எல்லாம் இந்த தரியு ராஜா என்ன செய்தாருன்னா, எப்படியாவது சிங்கம் கடிச்சு அவனை கொன்று விடுன்னு நினச்சாங்க. ஆனால் தேவன் மௌனமாக இருந்தார். சரியான நேரம் வரும்போது கர்த்தர் என்ன செய்தார்னா, சிங்கத்தின் வாயை கட்டின உடனே தானியேல் தப்பிக்கப்பட்டார். அடுத்த நாள் தரியு ராஜா என்ன செய்தார் என்றால், எப்படி இவன் தப்பிக்கப்பட்டான்னு சொல்லி இவன் மேலே ஒரு தவறும் இல்லைன்னு சொல்லி யாரெல்லாம் இவரை குற்றம் சுமத்துனாங்களோ அவங்களாம் சிங்க குகையில போட ஆரம்பித்தார்கள். தானியேல் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் வாசிப்போம்.
தானியேலின் மேல் குற்றம் சாற்றின மனுஷரையோ வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளையெல்லாம் நொறுக்கி போட்டது.
சொல்லப்போனால் பாபிலோன் தேச 4 ராஜாக்கள் மாறின போதும் தானியேல் பிரதான அமைச்சராக உயர்த்தி வைத்தார். எப்படி தெரியுமா உயர்த்திட்டாங்க? இன்னைக்கு ஒரு பார பிரதமரை போல உயர்ந்த ஸ்தானத்தில் எத்தனை ஆட்சி வந்தாலும் 4 ராஜாக்களுக்கு மாறினாலும் இவர் தன்னுடைய பதவியை மாறாதபடி உண்மை உத்தமமாய் பார்த்து பிரதமதியாக தேவன் உயர்த்தி வச்சார். ஏற்ற காலம் என்பது நமக்கு தெரியும். ஒருவேளை ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பாரா, கேட்காமல் போயிடுவாரோ? அன்பான கர்த்தருடைய தேவ ஜனமே, இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளை உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா? நீங்கள் சும்மா இப்போ யுத்தம் கர்த்தருடையது. அவர் பலத்த கரத்தில் அடங்கியிருக்கும் போது உங்களை ஏற்ற வேளையிலே உங்களை உயர்த்தி வைப்பார். ஒருவேளை உங்கள் தொழில் காரியமாகவோ குடும்ப காரியமாகவோ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் நீங்கள் என்ன செய்யுங்க?
இப்போ தானியேல் தன் சட்டத்தை எத்தனையோ மாற்றும் போது, ஆனாலும் கர்த்தருடைய காரியத்தை அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. 3 வேளை தவறாமல் ஜெபித்தார். இந்த ராஜா தீட்டுப்படும்படியாக மதுபானங்களை கொடுக்கப்பட்டார். அது குடிக்கிற தீட்டுப்படாதபடி அவர் பரிசுத்த காத்து கொண்டிருந்தார். நீங்களும் கர்த்தரை தேடும் போது உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவேற்றி கொடுப்பார். இதை பார்த்து கொண்ட கர்த்தரை தேவஜனமே, உங்களை ஒத்தனம் பண்ணாங்களா அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களை கீழே தள்ள பார்க்குறாங்களா அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஏற்ற வேறு நிலை வரும்போது தேவன் அவங்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி வைத்து அவங்களை கீழே தள்ளுவார். ஏன்னா பழி வாங்குறது தேவனுக்குரியது. அன்பை பரலோக பிதாவே, குறைவாக நினைத்தவர்கள் முன் உங்களை உயர்த்துவா. இந்த தலைப்பிலே என் பிள்ளைகளை உயர்த்தி வைங்க. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.